வணக்கம். மற்றொரு காணொலி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில முக்கியமான சில விஷயங்களை பற்றி கதைக்க போறோம். நேற்றைய தினம் இடம்பெற்ற விடயங்கள், யாழ்ப்பாணத்தை விட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டது மட்டுமில்லாமல் கொழும்புக்கு வந்து அவரை வந்து விசாரணைக்கு வந்து அழைத்ததாகவும் அவர் இனிமேல் வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு வரமாட்டோம் என்று சொல்லியும் அவரே வந்து சொல்லியிருந்தாரு. பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை உண்மைகளை வந்து உரக்க வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டம் அவர் வந்து தமிழ் மக்களுக்கு பற்றுக்கொண்டு அவர் வருவாரா மீண்டும் வருவாரா என்ற மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து சமூக வலைத்தளங்களை நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது, வீடியோக்கள் எதுவும் பதிவிடக்கூடாது என்று சொன்னதால அவருடைய பேஸ்புக் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த போஸ்டர்கள் மட்டும் போட்டு கொண்டிருந்தாரு. நேற்றைய தினம் அதிகளவான அந்த போஸ்டர்களை வந்து காணக்கூடியதாக இல்லை. ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து போட்ட காணொலிகளை வந்து அதை நிறைய பேருக்கு வந்து நேற்றைக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூகளை வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல வந்து ஷேர் பண்ணதை வந்து பார்த்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதை தாண்டி நேற்றைய தினம் எந்தவித பதிவுகளுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து போடவில்லை. இன்றைய தினம் விடிய அதிகாலையில வந்து உறுதியான மீண்டும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தான் வருவேன் என்ற மாதிரியான நிறைய அப்டேட்டுகளை வந்து போஸ்ட் பண்ணிக்காரு. என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போறோம். யாராவது காணொலிக்குள்ள புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இதுலயும் குறிப்பா இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல ஒரு வாட்ஸ்அப்பை வந்து கிரியேட் பண்றாரு. வாட்ஸ்அப் குழுமத்தை வந்து கிரியேட் பண்ணி அந்த குழுமத்துல வந்து எல்லாரும் இணைக்க சொல்றாங்க. தன்னுடைய பிடித்தவர்கள் வந்து அதுல இணையுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொருத்தராக வந்து கால் பண்ணி கதைச்சி மெசேஜ் பண்ணி கஷ்டம்ன்றதால எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தை வந்து கிரியேட் பண்ணி அதுல வந்து எல்லாரும் இணையுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் நிறைய பேர் வந்து இப்ப இணைஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அவருடைய வாட்ஸ்அப் குழுமத்துல வந்து இணைஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அவருடைய தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் சாவச்சேரியில வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து நடந்திருக்குது. அந்த கருத்துக்களும் வந்து அதுல பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஆஹ் இனி என்னென்ன அர்ச்சுனா அவர்கள் வந்து என்னென்ன இனி செய்ய வேணும், அவர் என்ன செய்ய போறாருன்றதை வந்து இந்த வாட்ஸ்அப் குழுமத்துல வந்து இனி சொல்ல போறாரு. மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இன்றைய தினம் நிறைய பேர் வந்து அதுல வந்து அட்டாகி கொண்டே இருக்கிறாங்க நிறைய பேர். அது வந்து ஒரு கட்டத்துல அவர் வந்து அது லோடாகி அது வந்து ஸ்டொப் ஆயிட்டுது. குறிப்பிட்ட அளவில் மட்டும்தான் மக்களான மட்டும்தான் இப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடியதா இருக்குது. இனி வந்து ஒரு புதிதாக ஒரு சிஸ்டத்துல செஞ்சு மறுபடியும் மக்களை இன்னும் நிறைய பேரை வந்து ஒன்று திரட்டி நிறைய விஷயங்களை வந்து செய்ய போறாரு. அதுல ஒவ்வொரு கனடாவில இருந்து, சுவிஸ்ல இருந்து, லண்டன்ல இருந்து, நம்ம நாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து அந்த குழுமத்துல வந்து இணைஞ்சு தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்றாங்க, தங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்றாங்க, அரசியல்வாதிகளுடைய மறுபக்கத்தை வந்து இதுல சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து இதுல அந்த குழுமத்துல வந்து இணைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல ஒரு சில விஷயங்களை வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல வந்து பதிவிட்ட பதிவுகளை நாங்கள் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாட்ஸ்அப் குழுமத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஷேர் பண்ணப்பட்டிருக்கு, வைத்தியசாலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன வந்து ஷேர் பண்ணப்பட்டிருக்குன்றதை வந்து இந்த காணொலியில வந்து தொடர்ந்து பாருங்க. நீங்களும் வந்து வாட்ஸ்அப் குழுமத்துல இணையுங்க. இந்த பதிவு அதிகாலை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருந்தார். நான் எனது மண்ணை விட்டு போக போவது இல்லை, மக்களின் திட்டத்துடன் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கே வருவேன் என்ற அந்த வாசகத்தை வந்து போட்டிருந்தாரு. இந்த இந்த ஒரு பதிவின் மூலமாக டாக்டர் வந்து மீண்டும் வருவார் என்றது வந்து இதில் தெரியுது. அடுத்த பதிவு மருத்துவ மாஃபியாக்களுக்கான அந்த பதிவாக வந்து போட்டிருந்தாரு. லாப நோக்கமற்ற அதிகுறைந்த செலவில் மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவமனையே வடக்கு மெடிக்கல் மாஃபியாவிற்கு ஒரு மருந்து முன் வரவும் என்று சொல்லி போட்டு இந்த போஸ்டை வந்து போட்டிருந்தாரு. உண்மையிலேயே பார்க்கின்ற போது அவ்வளவு ஒரு கவலையான ஒரு விஷயமாக இருக்குது. இதுதான் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து உருவாக்கிய வாட்ஸ்அப் குழுமம். இதில் வந்து வாட்ஸ்அப் குழுமம் நிறைந்து விட்டதால் அன்புக்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு நான் உருவாக்கிய வாட்ஸ்அப் குரூப் நிறைந்து விட்டதால் ஒரு கம்ப்யூட்டரினை உருவாக்கியுள்ளேன், தயவு செய்து இதில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குரூப் மற்றும் கம்யூனிட்டி என்னால் மட்டுமே இயக்கப்படுகின்றது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி இந்த பதிவை வந்து போட்டிருந்தாரு. இதில் வந்து மக்களை, தன்னை பிடித்த மக்களை வந்து ஒன்று இணையுமாறு வந்து கேட்டுக்கொள்கிறாரு. இதில் பல்வேறுபட்ட முடிவுகள் வந்து அரசியல் சார்ந்த முடிவுகள், மருத்துவத்துறை சார்ந்த முடிவுகள், பல்வேறுபட்ட முடிவுகள் வந்து எடுக்கப்படும் என்பதை வந்து இதில் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்த ஒரு கனடாவை சேர்ந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரையை வந்து சொல்லியிருந்தார். எவ்வளவுதான் நல்லதை வந்து செய்தாலும் எங்களுடைய தமிழ் மக்கள் குறையத்தான் சொல்லுகிறார்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த கனடாவில் நிறைய பேர் வந்து டாக்டருக்கு வந்து புகழ் கூடிட்டுது, இதனால தான் வந்து டாக்டர் இப்படியெல்லாம் வந்து செய்கிறார் என்ற மாதிரியான நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றதை வந்து இந்த காணொலியில் வந்து பாருங்க.
வணக்கம் டாக்டர். இந்த மெசேஜ் டாக்டருக்கு பார்த்தீங்களாண்ணே, கடைசியாக எவ்வளோத்தை பிடுங்கினாலும் இந்த ஜனங்கள் ஒன்று ஒரு ஒரு காலத்தில் நல்லா சொல்லாது. இப்போ கனடாவில் சொல்கிறாங்க டாக்டருக்கு புகழ் கூட புகழுக்காகத்தான் இவ்வளோத்தை செய்தவர்னு சொல்கிறாங்க கனடாவில் உள்ளவங்க. ஆ பார்த்தீங்கண்ணே இந்த ஜனங்களை ஆ நல்லதை நினைச்சு கூட செய்யக்கூடாது. செய்தால் கடைசியில் இப்படி ஒரு பேர் தான் நடக்கும். டாக்டர் புகழுக்காக புகழ் போதையில் தான் இதை செய்தேன்னு சொல்லி கனடாவில் இதை கதைக்கிறாங்க. ஆ பிரபல வானொலியில் இதை சொல்கிறாங்க. வெளியில் மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. நான் டாக்டர் கேட்டு பாருங்க. இதுதான் இந்த சமுதாயம், எங்களோட தமிழ் சமுதாயம் இதுதான் விளங்கிடுது. எவ்வளோத்தை செய்தாலும் கடைசியில் இப்படி ஒரு பட்டத்தை சூட்டி போட்டு ஒதுக்கிடுவாங்க. அதனால் ஒரு சகோதரமாக சொல்கிறேன், நீங்கள் ஒன்று உங்களோட குடும்பம் ஒன்று இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லைன்னு சொன்னால் இப்படித்தான். ஆ யாருக்கும் தேவையில்லாமல் நல்லது இந்த சமுதாயத்தை செய்ய போகக்கூடாது.
ஓகே.
இதில் இன்னொரு நபர் ஒரு ஆள் பதிவிட்ட ஒரு பதிவு, டாக்டர் அர்ச்சுனா சட்டத்தால் நசுக்கப்பட்டால் நேர்மையான அதிகாரி வரமாட்டார்கள், இது மக்களுக்கு தான் இழப்பு என்று சொல்லி ஒரு நபர் ஒரு ஆள் வந்து இந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. உண்மையிலே வந்து அதுதான் உண்மையிலே வந்து இப்போ நடந்திருக்குதுன்றது வந்து உண்மை. இந்த பதிவு ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்குறேன். ஏற்கனவே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து நேற்றைய தினம் கூறியிருந்தார், வருகின்ற தேர்தலில் படித்த இளம் சமுதாயம் முன்னூற்று செயற்பட வேண்டும், பழைய அரசியல்வாதிகள் ஒதுங்க வேண்டும், நாட்டுக்கு நல்லது நமக்கு நல்லது. அதாவது பழைய அரசியல்வாதிகள் வந்து ஒதுங்கினால்தான் நம்மளோட நாட்டுக்கு நல்லது, நமக்கு நல்லது என்று சொல்லி இன்னொருவர் வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்கிறாரு. அடுத்த பதிவு, இது ஒரு நபர் பதிவிட்ட பதிவு. இது ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்குறேன். நேற்றைய தினம் இரவு பன்னெண்டு நாற்பது திருநீல கண்ட கண்டன் கடித்து இலக்காகிய எமது தந்தையை சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு யாரும் இல்லை. புதிதாக இருக்கும் ஓபிடிக்கு சென்றோம், அங்கும் யாரும் இல்லை. பின்னர் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் அறைக்கு சென்றோம், பார்த்தோம், அங்கும் யாரும் இல்லை. அதன் பின் தற்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு சிசிடிவியை பார்க்கவும் சாவகச்சேரி வைத்தியசாலை நிர்வாகம் என்று சொல்லி இந்த பதிவை வந்து ஒரு நபர் வந்து வாட்ஸ்அப் குழுமத்தில் வந்து போட்டிருந்தாரு. இதுல வந்து எவ்வளவு உரிமையாக வந்து சில சில தகவலை வந்து கேட்குறாங்கன்னு பாருங்க. இதில் ஒருவர் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா தனிமைப்படுத்தப்பட்டார் எனும் செய்தி என்னை குழம்ப வைக்கிறது, தற்போது எங்கே எங்கள் அர்ச்சுனா என்று உரிமையாக வந்து அந்த டாக்டரை வந்து எவ்வளவு பாசமாக வந்து கேட்குறான்னு பாருங்க. Good morning doctor, hi Archuna என்று சொல்லி நிறைய பேர் வந்து கனடாவில இருந்தெல்லாம் வந்து பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து இந்த குழுமத்தில் வந்து சேர்ந்து கொண்டிருக்காங்க. பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் வந்து இனி எடுக்கப்பட போகுது, பல்வேறுபட்ட தீர்மானங்கள் வந்து எடுக்க போகுது. அதுக்கு எங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நல்ல முடிவுகளை எடுத்து மக்களுக்கு பக்க சார்பான விடயங்களை இதில் வந்து ஷேர் பண்ணணும். மக்களுக்கு நிறைய மக்களோடு இன்னும் தோள் நின்று அவர் வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து இன்னும் வந்து உதவி செய்யணும் என்று சொல்லி இந்த காணொலியில் வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பதிவாக வந்து பார்க்குறேன். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தப்பட்ட போது தனக்கு வந்து வழக்கறிஞர்கள் யாருமே இதுவரைக்கும் வரையில, எனக்கு வந்து யாராவது வ வைத்தியர் வந்து வாரத்துக்கு இருந்தால் வாங்கன்னு சொல்லி கேட்டபோது இந்த வைத்தியர் வந்து உரிமையோடு வந்திருந்தார். அவரும் இப்போ இந்த குழுமத்தில் வந்து சேர்ந்திருக்காருன்னு சொல்லணும். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் வழக்கறிஞர்களிடம் உதவி கோரியதை அடுத்து அவருக்கான சட்ட போராட்டத்தில் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் இணைந்து பணியாற்ற தயார் என்று சொல்லி அவர் வந்து போட்டிருந்தார். அந்த பதிவையும் போட்டு இந்த குழுமத்தில் வந்து அவரும் வந்து இணைந்திருக்கிறதா வந்து தெரிகிறது.